ஒரு பெரிய காட்டுல ஒரு புலி இருந்துச்சாம். அப்போ புலி கூட்டத்தை விட்டு பிரிஞ்சு பயத்துல தவிச்ச ஒரு சின்ன குட்டி மானை பாக்குது. மான் குட்டி ரொம்ப நடுங்குது. இத பார்த்த புலி குட்டி மான் கிட்ட, குட்டி மானே பயப்படாத, நான் உனக்கு ஹெல்ப் பண்ண போறேன்னு சொல்லுது. புலியோட பேச்ச கேட்டு மான் குட்டிக்கு முதல்ல நம்பிக்கை இல்ல. ஆனா புலி அந்த அம்மா மானை கண்டுபிடிக்கிற வரைக்கும் பத்திரமா பாத்துக்கிச்சு. ஒரு நாள் மான் குட்டி ரொம்ப தாகத்தோட வேகமா ஆத்த நோக்கி ஓடுச்சு. ஆனா அங்க அதை தாக்க ஒரு பயங்கரமான ஓநாய் ஒளிஞ்சிட்டு இருந்துச்சு. ஓநாய் மான் குட்டிய தாக்க வந்தப்போ புலி டக்குன்னு ஓடி வந்து அந்த ஓநாய துரத்தி அடிச்சு ஓட வச்சிடுச்சு. அப்போ மான்குட்டியோட அம்மாவும் மத்த மான்களும் பதட்டத்தோட ஓடி வந்துச்சு. மான் அம்மா ரொம்ப நெகிழ்ச்சியா புலிக்கு thanks சொல்லுச்சு. அதுக்கு புலி, நண்பர்களே, ஸ்ட்ரென்த்னா சண்டை போடுறது மட்டும் இல்ல, மத்தவங்கள காப்பாத்துறது தான் சொல்லுச்சு. உண்மையான பலமே அன்புலையும் மத்தவங்களுக்கு உதவுறதுலயும் தான் இருக்கு.